You can now make online payments to Election Commission of Sri Lanka via GovPay.
வந்து இந்திய பெருங்கடல்ல விபத்துக்குள்ளாகி அதில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கழிவுப் பொருட்கள் வந்து தற்சமயம் இலங்கையின் mannar மாவட்டத்தில் அதிகளவாக கடற்கரை பிரதேசங்களில் காணப்படுறதா இருக்கு. இதன் முதல் நிமித்தமாக நாங்கள் ஏர்ஃபோர்ஸ்கள் கைஃபோர்ஸ்கள் வச்சுக்கொண்டு இதை கிளீன் அப் செஞ்சாங்க. இப்போ அதிகப்படியாக வர்றது காரணத்தினால இந்த பிரதேசத்து மக்களையே இந்த செயற்பாட்டுக்கு முன்னிறுத்தி அவங்களும் பயனடைந்து சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும் முகமாக இந்த செயற்திட்டம் வந்து இப்போ
வடிவாக மண்ணிலிருந்து அரித்து சிறப்பான முறையில்.
முதல் மண்ணை கிள்ளி வச்சது பொறுக்கி எடுத்தது பார்க்க அரிச்செடுக்க.
இது ஒன்றொன்று எடுக்கவே இல்லை சார், சவலால மண்ணை
இப்ப இவர்கள் அப்படித்தான் விப்பினம்.
போடணும்.
காய வைக்கணும் மண்ணை.
கடந்த மே மாதம் 25ஆம் தேதி கேரள கடற்பரப்பிலே மூழ்கிய பிளாஸ்டிக் துகள்களை கொண்டு வந்த கப்பலினுடைய இந்த பிளாஸ்டிக் துகள்கள் இலங்கையின் mannar கடற்பரப்பிலே கடற்கரை ஓரங்களிலே தேங்கி கிடக்கின்றது. அந்த தேங்கி கிடக்கும் அந்த பிளாஸ்டிக் துகள்களை அகற்றுகின்ற செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது கடந்த 12ஆம் தேதி. இன்றைய தினம் தாழ்வுபாடு பகுதியிலே அந்த செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக இந்த கடல் சார் உயிரினங்கள், அதே போல் இந்த கடல்சார் தாவரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்ற காரணத்தினால் இந்த பிளாஸ்டிக் துகள்களை முழுமையாக அரித்து எடுக்கின்ற செயற்பாடு இன்றைய தினம் தாழ்வுபாட்டிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காக நாங்கள் பொதுமக்களினுடைய ஒத்துழைப்பை பெற்றிருக்கின்றோம். அவர்களுக்கான கொடுப்பனவும் இதற்கு வழங்கப்பட இருக்கின்றன. இதில் ஏற்படக்கூடிய சூழல் பாதிப்பை இயன்ற அளவு குறைக்கக்கூடிய வகையிலே இந்த செயற்பாடு அமைய இருக்கின்றது. இந்த செயற்பாடு தொடர்ச்சியாக முற்றுமுழுதாக இந்த பிளாஸ்டிக் துகள்கள் அகற்றி முடியும் வரை தொடர்ச்சியாக இடம்பெறும். அதனை கண்காணிப்பதற்காக கடல்சார் சூழல் பாதுகாப்பு திணைக்களம் அதனுடைய அதிகாரி, அதே போல mannar மாவட்ட அரசாங்க அதிபர், mannar பிரதேச செயலாளர் உட்பட பெருந்தொகுதியினர் இதில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள்.